ஆமா, என்ன வாசிக்கிறீங்க?
என்ன வாச்சா?
யாருக்கு வாசிக்கிறாங்க?
எங்களுக்கு பிடிச்சது.
வாத்தியார் யாருக்கு வாசிக்கிறாங்கன்னே தெரியலையே.
உனக்கு தான்டா.
எனக்கா?
அப்புறம் என்ன பாட்டு வாச்சா தெரியுமா?
நானா?
தெரியாதா?
என்னைய கருப்புன்னு சொன்னா என் தம்பி தீ குளிப்பான் தெரியுமா?
ஐயோ ஏப்பா இது வேறப்பா.
நான் கருப்பா?
இங்கு டான்ஸ் நடிக்கும் ரம்யா அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி அகமகிழ்கிறார்கள். நன்றி சொல்லு.
எனக்கு மாலை அணிவித்து பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய கிராமத்தில் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக, எங்களுடைய கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. முதற்கண் வணக்கம். அப்புறம் அப்பா எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
வணக்கம் எல்லாரும், வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்டா.
அருமையா இருப்பீங்க போல, ஒன்றும் பிரச்சனை இல்லை போல. அதனால என்னன்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டேன்.
சரி.
அப்புறம் மைக் செட்காரனே உங்களுக்கு வணக்கம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நம்ம சொந்தக்காரதேம்மா.
யூடியூப் எடுத்துக்கொண்டு இருக்கான் அண்ணா, ரெண்டு பேத்துக்கும் வணக்கம். எந்த யூடியூப் என்னன்னு தெரியல.
கேளு கேளு, சும்மா கேளு.
யூடியூப் என்ன யூடியூப்புங்கண்ணா? தமிழ் கலாச்சாரம்னு ஒன்று.
இன்னொன்னு கேளு, அதை கேளு கேளு, சும்மா கேளு.
காவல்துறை அதிகாரி எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரணும். வியோ தலையாரி எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரணும்னு கேட்டுக் கொடுக்குறோம். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், காவல்துறை அதிகாரி எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரணும். அதே வியோ தலையாரி எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரணும்னு கேட்டுக் கொடுக்குறோம்.
அண்ணே பின்னாடி நின்று கத்தாதீங்க, மைக்கில் கேட்குது, மைக்கில் கேட்குது.
தமிழ் வாழ்ந்த காலங்கள் கொஞ்சம் மலர்ந்தது எந்த நெஞ்சமோ, பார்த்த ஞாபகம் பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ.
ஏய் நிப்பாட்டி, என்னைக்கு பார்த்த நீங்க? என்னைக்கு பார்த்த? கேளு, குறைய கேளு.
பார்த்தேன். அதனால இந்த தமிழ் கலாச்சாரம் இன்னொரு யூடியூப் சேனல் என்னன்னா
அண்ணே உங்க பேருண்ணே?
என்னம்மா?
யூடியூப் சேனல் எடுக்கிற மேடைக்கு வரணும் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம்.
பாண்டினே வா.
சரி, ரெண்டு யூடியூப் சேனல் அவங்களுக்கும் முதற்கண் வணக்கம். அப்புறம் நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
கேட்டுக்க
நல்லா இருக்கீங்க. தாய்மார்கள் அங்கே உட்காந்துருக்காங்க போல. அதனால் முன்னணி நீங்கள் தான். எந்த ஊர் போனாலும் முன்னணி வந்து ஆடியன்ஸ் பார்த்தா ரசிக்கிறது இவங்களாக தான் இருக்கணும். அதனால் உங்களுக்கெல்லாம் முதற்கண் வணக்கம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால போயிடலாமா?
கோபுரா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்ட மாமா இழந்த நான் இழந்த
என்னைக்கிட இழந்த? என்னைக்கு இழந்த? இந்த வயசுல இழக்கப்படாது.
இல்லைங்க, அதெல்லாம் இழக்கல. நானு கட்டுக்கோப்பா இருக்குது, பத்திரமா இருக்குது, பாதுகாப்பா இருக்குது.
அப்புறம் இழந்தேன்னு சொல்லாதடா.
இழந்த பழம்,
அவ இழந்த பழமா?
இழந்த பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இழந்த பழ தோப்பு தாண்டா தோப்பு தாண்டா. எரி நன்னாங்க எரி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. எரி நல்லா எரி நல்லா உள்ள பட்டு மாமா.
இழந்த பழத்தை பறிக்கட்டுமா?
தானே தானே தனதானே தானே தானே தனதான். ஒன்னா நினைச்சு ஒன்னா நினைச்சு ஒன்னா நினைச்சு ஒரு நிமிஷம் மாமா என்ன நேத்து தலை
நான் என்ன தேய்ச்சி தலைமுழுகி
பெஞ்சிலேயே கூடிடுவே மாமா.
பெரிய மனந்தான் கூடலையே ஐயா, பெரிய மனந்தான் கூடலையே. ஆமாடா.
யாரு ஒன்னா நினைச்சு ஒரு நிமிஷம் மாமா என்ன தேச்சு தலைமுழுகி
ஒன்னு நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி குத்து.
பெஞ்சிலேயே கூடிருவே மாமா பிரியமானா கூடல.
ஓடு ஆலனாலே ஆளு இவன் அழுத்தமான ஆளு போடுறா அது.
அரே நன்னகையா.
ஏ வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குறி மாறாதடி தேவியே வந்தனம் பூசமா சந்தனம்.
அதனால
என்னடா
பாட தெரியாது, அதுக்கப்புறம் வேற பாட்டு போயிடலாம்.
ஏண்டா வாமா போ பூ இல்லாம
அதனால அத்தாண்டி என்ன உடம்பு வச்ச நேரம் தலப்பு
பூவாடே மேலாடே பொன்னூஞ்சல் மேலாடே அத்தாடி என்ன உடம்பு. ஏ நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்சே கண்ணு உன் கண்ணு பதில் சொல்லு போடு
முத்துச்சரம் முத்துச்சரம் கொட்டி.
உன் பல்லு பதில் சொல்லு. ஏ ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா. போடுறா நறுக்கு நறுக்கு நாலு ஓடு போடு. ஆஹா அடி வச்சிக்க வச்சிக்க வாயிட்டு பிள்ளை, இந்த பச்சை கிளி ஒன்னு பின்னடி பிள்ளை. ஆ ஆக சங்கு நிக்கிறியே. இதுக்குன்னா பல்ட்டி நல்லா வச்சுப்பாப்புல.
என்னங்காச்சு?
ஏ உன் பேக் பொசிஷனை பார்த்து மயங்கிட்டாங்க.
ஆனா அடப்பா இருக்கமா
சுரு சுரு
ஏமா அழகா அந்த பின்ன பாடின குண்டியாட்டம் நல்லா இருக்குமா?
குண்டியாட்டமா?
ஆமா, கிரண்டு ஆட்டமா?
கூப்பிடுறா.
நீங்க தான் உண்மையா சொல்றீங்க.
ஆ, கிரண்டு ஆட்டம்.
அதனால சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மேலாட்ட வந்தா.
மத்தாப்பு சுந்தரி உடுத்தி மயிலாட வந்தாள.